தமிழகவெற்றிக்கழகம் நம்ம கட்சி ஆரம்பித்து ஆல்மோஸ்ட் ஒரு 1.5 வருஷம் 2 வருஷம் தான் ஆக போகுது. 1.5 வருஷம் முடிஞ்சு போயிட்டுருக்கோம் நம்ம. ஆனால் எனக்கு ஒரு சந்தேகம், தமிழக வெற்றி கழகம் தான் புது கட்சியா இல்லை திராவிட முன்னேற்ற கழகம் திமுக தான் புது கட்சியான்றது எனக்கு ஒரு மிகப்பெரிய சந்தேகம். காரணம் என்னன்னா, இப்போ நடக்கிற விஷயங்கள் எல்லாமே அப்படி தான் இருக்குது. சில்லறத்தனமான வேலைகள்னு சொல்லுவாங்கள்ல, எல்லாருமே சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். 75 வருஷமாக அந்த கட்சி இருக்குது, அவங்களாம் பெரிய ஆலமரம், அவங்களெல்லாம் தாண்டி வரணும்னா ஒரு மிகப்பெரிய ஒரு கடலை தாண்டுற மாதிரிலாம் எல்லாருமே சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் அவங்க பண்ணுற ஒரு சில விஷயங்கள்லாம் பார்க்கும்போது சில்லறத்தனமாக இருக்குது. இவங்கக்கிட்ட நம்ம போட்டி போடுறோம், இவங்களை பயந்துட்டா நம்ம ஜெயிப்போமா ஜெயிக்க மாட்டோமா, கூட்டணி வைக்கலாமா வேணாமா, இவ்வளோ டிஸ்கஷன்ஸ் இவங்களாலையா கேட்கும்போது ரொம்ப சந்தேகமாகவும் இருக்குது, சிரிப்பாகவும் இருக்குன்னு சொல்லலாம். அவ்வளோ கேவலமான விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது ஒரு விஷயத்தை பண்ணால், அதாவது விஜய் அவர்கள் 20 லட்சம் கொடுத்தா ஒரு பேச்சு, கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒரு பேச்சு, இவன்லாம் 20 லட்சம் கொடுக்க போவானா, ஸோ இவன் கொடுத்துருவானா, இதை சும்மா புருடா, இதெல்லாம் கொடுக்க வாய்ப்புக்கே இல்லை. ஆனால் இப்போ கொடுத்த அப்புறம் என்ன சொல்கிறாங்க, ஸோ அவ்வளோதான் கொடுத்துட்டான், இதுக்கப்புறம் அவன் எங்கே கரூர் போக போகிறான். அதாவது திமுக ஒரு 10-15 ஐடிகள் இருக்குது. இவங்களோட வேலை என்ன தெரியுமா? அவங்களாம் ஒஃபிஷியலான ஸ்போக் பர்சன் தான். அவங்களோட முக்கியமான வேலை என்ன தெரியுமா? விஜய் அவர்கள் இதை பண்ணால் இப்படி பேசணும், அப்படி பண்ணால் அப்படி பேசணும், இதுதான் அவங்களோட வேலையாக இருக்குது. சில்லறத்தனமாக ஃபேக் ஐடியை வச்சு எங்களை அவதூறு பரப்புறதுக்கு இவ்வளோ வேலைகள் பண்ணுற அளவுக்கு இருக்கீங்கன்றதை, இவ்வளோ கீழ்த்தரமாக திமுக இருக்குன்றதை நான் நினச்சி கூட பார்க்கல. ஸோ அதனால தான் எனக்கு முதல்ல கேட்ட கேள்வி, யார் புது கட்சினே தெரியலன்ட்டு. ஸோ இன்றைக்கி சில விஷயங்கள் கரூர் விஜய் அவர்கள் போகிறதுக்கு தடை இருக்குன்னு சொல்கிறாங்க, நிறைய போஸ்ட்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதை பற்றியும், அதுக்கப்புறம் இப்போ அந்த 20 லட்சம் கொடுத்த அப்புறம் கரூரில் நடக்கிற விஷயங்களை பற்றியும், திமுக அரசு என்னென்ன அரசியல் இதுக்குள்ளே பண்ணிகிட்டு இருக்காங்க, நிறைய விஷயங்கள்லாம் நடந்திருக்கு, அதெல்லாம் தெளிவாக இன்றைக்கி சொல்ல வந்திருக்கேன். ஸோ இதை பற்றி டீட்டெயிலாக பார்ப்போம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Roadside Ambanis நேயர்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். அதாவது ஒரு 4-5 நாளைக்கு முன்னாடி ஆன்லைனில் திமுகவில் இருக்கிற முக்கிய ஐடி விங்கில் இருக்கிற நிறைய பேர் என்ன தெரியுமா ஒரு நரேட்டிவ் செட் பண்ணாங்க. விஜய் அவர்கள் காசெல்லாம் கொடுக்க மாட்டார், கொடுக்க ஏன் லேட் பண்ணுறாரு தெரியுமா, அந்த 20 லட்ச ரூபா கரூரில் இருக்கிற அந்த மக்களை போய் கொடுத்துட்டாருன்னா, அதாவது அந்த 41 வீட்டுக்கும் போய் விஜய் அவர்கள் அந்த 20 லட்சத்தை கொடுத்துட்டாருன்னா அதுக்கப்புறம் விஜயை பார்த்தீங்கன்னா அந்த ஊர் மக்கள் யாருமே மதிக்க கூட மாட்டாங்க. அந்த காசு வரத்துக்காக தான் அந்த ஊரில் இருக்கிறவங்கலாம் பார்த்தீங்கன்னா விஜயை சப்போர்ட் பண்ணுற மாதிரி பேசுகிறாங்க. ஒன்ஸ் அந்த காசு கிரெடிட் ஆயிடுச்சுனாலோ விஜய் அவர்கள் வந்து கொடுத்துட்டாலும் உடனே மக்கள்லாம் திரும்பிடுவாங்க, எல்லாரும் திமுகக்கு ஆதரவாக பேசுவாங்க. ஸோ அதனால தான் விஜய் அவர்கள் இதை கொடுக்க யோசிக்கிறாரு. ஏன் இவ்வளோ நாளாக லேட் ஆகுது? தமிழக அரசு சைட்லேருந்து கொடுக்குறாங்க, மக்கள் நீதி மய்யம் வராங்க, வேற கட்சிகள்லாம் வந்து வந்து பார்க்குறாங்க, பேசுகிறாங்க, ஏன் விஜய் மட்டும் இன்னும் கரூருக்கு வரல? ஸோ அப்படி சப்போஸ் அவர் வந்தாருன்னா, அவர் அந்த மக்களை சந்தித்து அந்த காசை கொடுத்துட்டாருன்னா டோட்டல் கேமும் மாறிடுச்சு. அதனால தான் விஜய் பயப்படுறாரு. ஸோ அதனால தான் காசை இன்னும் கொடுக்காம வச்சிருக்காருன்னு சொல்லி ஒரு 4 நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா திமுக இருக்கிற நிர்வாகிகள் எல்லாருமே பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த காசு கொடுத்துட்டு எல்லாருமே விஜய்க்கு எதிராக திரும்ப ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ ஓரளவுக்கு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், அங்கே இருக்கிற மக்கள், கரூரில் இருக்கிற மக்கள் எல்லாருமே விஜய் அவர்களுக்கு சப்போர்ட்டாக பேசுகிறாங்க. ஸோ அந்த சப்போர்ட்டாக இருக்கிற வீடியோலாம் எடுத்து ஷேர் பண்ணி, இதெல்லாம் காசு கொடுக்குற வரைக்கும் தான் தம்பி, காசு வந்துச்சுன்னா எல்லாருமே உங்களுக்கு எதிராக திரும்புவாங்க, வெயிட் அண்ட் வாட்ச் அப்படின்னாங்க. ஸோ இப்போ எல்லாரோட அக்கௌண்ட்டுக்கும், அதாவது கிட்டத்தட்ட 41 குடும்பங்கள், அந்த 41 குடும்பங்களுக்கும் பார்த்தீங்கன்னா காசு போய் சேர்ந்துச்சு. இது அவங்களுக்கு கிடைக்கக்கூடாதுன்னு சொல்லி திமுக சைட்லேருந்தும் அங்கே இருக்கிற நிறைய பேர் பார்த்தீங்கன்னா முயற்சி பண்ணாங்க. விஜய் அவர்கள் அங்கே வரக்கூடாது, அங்கே வந்து இந்த காசை கொடுத்துட்டாருன்னா அது ஒரு நல்ல பேர் ஆகிடும், மீடியாலலாம் ஃபோக்கஸ் ஆகிடும்ன்றனால அதை தடுக்கிறதுக்கு நிறைய பேர் நிறைய ஸ்கெட்சு போட்டிருந்தாங்க. ஆனால் நம்ம தலைவன் என்ன பண்ணார் தெரியுமா? யாருக்குமே தெரியாமல் அங்கே இருக்கிறவங்களோட அக்கௌண்ட் நம்பர் டீட்டெயில்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணார். ஸோ எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் சொல்கிறேன், இது ஒஃபிஷியல் கிடையாது. எனக்கு தெரிஞ்ச விஷயம், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த நம்ம தமிழக வெற்றி கழகத்தில் இருக்க நிர்வாகி அவர்கள், அவர் பேர் மரிய வில்சன் நினைக்கிறேன், நம்ம ஜேபிஆர் காலேஜோட பிரசிடென்ட், நான் கூட சொல்லியிருந்தேன், நம்ம தமிழக வெற்றி கழக நிர்வாகி மாதம் மாதம் அவங்க அக்கௌண்ட்டுக்கு 5000 ரூபா பணத்தை செலுத்துறேன்னு சொல்லி அவங்க கிட்ட இருந்து அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாம் வாங்கியிருந்தார். வாங்கின உடனே பார்த்தீங்கன்னா அந்த 41 குடும்பத்துக்கும் 5000 ரூபா கிரெடிட் ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் இன்சூரன்ஸ்லேருந்து அவங்களுக்கு கல்வியிலேருந்து மருத்துவ உதவியிலேருந்து அவங்களுக்கு லைஃப் டைம் என்னென்ன பண்ண முடியுமோ அது எல்லாமே பார்த்தீங்கன்னா பண்ணி கொடுக்குறேன்னு வாக்கு கொடுத்துட்டு வந்தார். ஸோ அவர் போய் அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் வாங்கி வந்த அடுத்த நாள் தான் பார்த்தீங்கன்னா எல்லாரோட அக்கௌண்ட்டுக்கும் பார்த்தீங்கன்னா விஜய் அண்ணன் காசு போட்டு விட்டார். ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது ஸோ நைஸாக உள்ளே பூந்து யாருக்குமே அந்த ஆளுங்கட்சிக்கும் சரி வேற எந்த கட்சிக்கும் இந்த விஷயம் தெரியப்படுத்தாமல் அழகாக அவங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் வாங்கிட்டு விஜய் அண்ணா அவங்களோட அக்கௌண்ட் டேரெக்டாக அவங்க அக்கௌண்ட்டுக்கே பார்த்தீங்கன்னா 20 லட்ச ரூபா போட்டு விட்டுருக்காரு. எல்லாருக்குமே டேரெக்டாக விஜய் அண்ணனோட தமிழக வெற்றி கழகத்தோட அக்கௌண்ட்லேருந்து டேரெக்டாக அவங்க குடும்பத்துக்கு போய் சேர்ந்துருக்கு. ஸோ எவ்வளோ சேஃபாக அமைச்சிருக்காரு பாருங்க. மற்றபடி பப்ளிசிட்டி எல்லாம் பண்ணாமல் இப்போ கூட இந்த காசு கொடுத்த விஷயம் நம்ம யாருக்கிட்டையும் சொல்லலை. அங்கே இருக்கிற ஊர் மக்களே மெசேஜை வந்து எங்களுக்கு மெசேஜ் வந்திருக்கு, தமிழக வெற்றி கழகத்துலேருந்து விஜய் அவர்கள் பணம் போட்டிருக்காருன்னு சொல்லி அவங்க ஓப்பனாக சொன்ன உடனே தான் எல்லாருக்குமே தெரிய ஆரம்பிச்சிச்சு. ஸோ இதுதான் அவரோட பிளான்னே சொல்லலாம். அழகாக போட்டுட்டு இருக்காரு. இதுவாக நம்ம விஜய் நம்ம போய் கொடுக்குற மாதிரி இருந்தால் இதில் எவ்வளோ தடங்கள் பண்ணியிருப்பாங்க. அந்த 41 குடும்பத்தில் பாதி பேருக்கு தான் காசு போயிருக்கும், பாதி பேருக்கு போகாமல் இருந்திருக்கும். அதுக்கு நிறைய குளறுபடிகள், இதை எதிர்க்கிறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. இதெல்லாம் இல்லாமல் சேஃபாக அவங்களுக்கு அந்த பணத்தை போய் சேர்க்கணும்னு முடிவு பண்ணார் பார்த்தீங்களா. அங்கே தான் ஒரு தலைவன்ற ஒருத்தர் நிற்கிறாருன்னு சொல்லலாம். ஆனால் ஒன்று மட்டும் இந்த நேரத்தில் நான் தெரியப்படுத்துகிறேங்க, இனிமே திமுகவால் கரூர் மாவட்டத்தில் ஒரு இடத்துல கூட காலை வைக்க முடியாது. காரணம் என்னன்னா அந்த ஏரியா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு தப்பு கணக்கு போட்டாங்க. விஜய் அவர்கள் வந்து காசு கொடுத்துட்டாருன்னா மக்கள்லாம் எதிரில் திரும்பிடுவாங்க, விஜய் அவர்களுக்கு ஓட்டு விழாது, எல்லாமே விஜய் அவர்களுக்கு ஆப்போசிட்டாக பேசுவாங்கன்ட்டு. ஆனால் அது எப்படி பாசிட்டிவ் ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற மக்கள் எல்லாமே, அந்த 41 குடும்பம் மட்டும் கிடையாதுங்க, கரூரில் இருக்கிற ஒட்டுமொத்த மக்களும் பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் தான் கரூர் மாவட்டத்தில் ஜெயிப்பார், விஜய் அவர்கள் யாரை கை காட்டுறாரோ அவங்க தான் ஜெயிப்பாங்க. இதை நான் சொல்லலைங்க, அங்கே இருக்கிற மக்களே. உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் யூடியூப் சேனலை திறந்து பாருங்க. ஆதன் சேனல், அதாவது ஆதன் யூடியூப் சேனலில் அங்கே இருக்கிற மக்கள், பொதுமக்களும் அங்கே இருக்கிற பாதிக்கப்பட்டவங்க எல்லாருமே இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. அவங்க எல்லாருமே விஜய் அவர்களை ஆதரித்து பேசுகிறாங்க. ஸோ இதுல இருந்து ஒரு விஷயம் தெளிவாக தெரிஞ்சிச்சு, திமுக தலை கீழே நின்னாலும் கரூர் மாவட்டத்தில் ஜெயிக்க வாய்ப்புகளே கிடையாது. இப்போ எடுத்துகிட்டு போய் சில்வர் குடம் தான் கொடுக்குறாங்க. சில்வர் குடம்குள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய புடவைகள், ஸ்வீட்ஸு, ஸ்நாக்ஸு, தீபாவளி பரிசுன்னு சொல்லி செந்தில் பாலாஜி கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கில் நிறைய பொருட்களை ரெடி பண்ணி வார்டு வார்டாக போய் கொடுத்துட்டு இருக்காராம். இது என்ன கொடுத்தாலும் ஒன்றுமே நடக்க வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் விஜய்னா அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டத்தில் அந்த மக்கள் மனசில் போய் நின்றுட்டாருன்றத இந்த நேரத்தில் தெல்லுன்னு தெளிவாக மக்களுக்கு தெரியப்படுத்திக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் திமுக நிர்வாகிகள் நிறைய பேர் நம்ம வீடியோஸ் பார்க்குறீங்க, அவங்களுக்கும் இதை தெரியப்படுத்திக்கிறேன். அதே மாதிரி ஆன்லைனில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இப்போ ரீசெண்டாக விஜய் அவர்கள் அந்த வீடியோ காலில் பேசின அப்புறம் அந்த காசு போட்டு அப்புறம் எல்லாருமே ஆன்லைனில் பேசுகிற விஷயங்கள், ஏன் விஜய் அவர்கள் நேராக போல, இவர் பண்ணையாரு, வீட்டுக்குள்ளே தான் இருப்பார், இவர் அங்கெல்லாம் கிளம்பி வரமாட்டாரா அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்கள் பேசும் பொருளாக இருந்தது. காசை கொடுக்கறதுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க, 20 லட்சம்லாம் இவர் போடுவாரா, ஏன் இவ்வளோ டிலே பண்ணுறாரு பேசிட்டு இருந்தாங்க. இப்போ காசு போட்ட அப்புறம் ஏன் இவர் நேராக வந்து கொடுக்க மாட்டாரா, இதெல்லாம் யார் பேசுகிறோன்னு தெரியுமா? இந்த திமுகவில் இருக்கிற நிறைய ஐடிவிங்க இந்த 200 ரூபா வாங்கிட்டு ட்வீட் போடுவாங்கல்ல, இந்த போஸ்ட் போடுற டீம் கொஞ்சம் பேர் இருக்காங்க, ஃபேக் ஐடியில் நிறைய பேர் இருக்காங்க, திமுகவை ஆதரிக்க நிறைய பேர் இருக்காங்க. இவனுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்காங்க, ஏன் இவர் நேராக போலன்ட்டு. இப்போ ஒரு முக்கியமான விஷயத்தை தெரியப்படுத்திக்கிறேன். நமக்கு வந்து சோர்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டத்தில் நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் தங்கறதுக்கான இடமே கொடுக்கலையா. நிறைய இடத்துல அவர் ட்ரை பண்ணாரு தங்கறதுக்கு, அங்கே இடம் கொடுக்கல, அங்கே போகிறதுக்கு நிறைய தடைகள் இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஓப்பனாக பேச முடியாது. ஆனால் நம்மளோட கேஸ் பார்த்தீங்கன்னா இன்னும் சிபிஐக்கு மாதிரி இருக்குது, அதோட ரிசல்ட் வரல. அது கேஸ் போகும்போது சில விஷயங்கள்லாம் நம்ம எடுத்து சொல்ல முடியாது. சொன்னால் அது அவதூறு பரப்புறன்ற பேரில் தப்பான ஒரு ப்ரொஜெக்ஷனாக நம்ம மேலே வீசிடுவாங்க. அதனால அதெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. விஜய் அவர்கள் அங்கே வந்து போகிறதுக்கான சேஃப்டி விஷயங்களாக இருக்கட்டும் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா தடைகள் இருக்குது. அதனால ப்ராப்பரான ஒரு பெட்டிஷன் போட்டிருக்காரு. அதுக்கான பர்மிஷன் வந்தால் இமீடியட்டாக அவர் அங்கே போய் நிற்பார். அவர் அதுக்கப்புறமா ஒரு லெட்டர் போட்டிருந்தார், நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. அது பார்த்தீங்கன்னா ட்விட்டரில் அவர் போடவே இல்லை, அவரோட சோஷியல் மீடியாவில் எங்கேயுமே அதை ஷேர் பண்ணவே இல்லை. அவர் அது பர்சனலாக அந்த கரூரில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அமைச்ச லெட்ரு அது இப்போ ஆன்லைனில் வந்திருக்கு. ஸோ அதில் அவர் உருக்கமாக நிறைய விஷயங்கள் பேசியிருக்காரு. எல்லாருமே என்ன சொன்னாங்கன்னா 20 லட்சம் கொடுத்தாச்சுப்பா, இனிமேல் விஜய் அவர்கள் கரூர் பக்கமே போக மாட்டார், அந்த மக்களை விட்டுட்டார், முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருந்த டைமில் அந்த லெட்ரு பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் வருது. அதில் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, உங்களுக்கு பணம் அவசியம் தேவைப்படும், அதனால தான் இமீடியட்டாக பணத்தை எப்படி உங்களுக்கு அனுப்புறதுன்னு பிளான் பண்ணி நான் வரத்துக்கு முன்னாடி பணத்தை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்துட்டேன். இமீடியட்டாக எவ்வளோ சீக்கிரமாக என்னால் வந்து உங்களை பார்க்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக நான் உங்களை பார்க்குறேன். அதுக்கான விதிமுறைகள் பர்மிஷன்லாம் கேட்டிருக்கேன், கிடைச்ச அடுத்த செகண்ட் நான் உங்கள் வீட்டில் வந்து நிற்பேன்னு சொல்லி அந்த லெட்டரில் உருக்கமாக அந்த குடும்பத்துக்கு லெட்டர் ஒன்று போட்டிருந்தாரு. உடனே இந்த வாடகை வாய்கள்லாம் சைலண்ட் ஆயிட்டாங்க. என்னடா இந்த ஆள் காசையும் கொடுத்துட்டாரு, மாதம் மாதம் கொடுக்க வேண்டிய காசும் தராரு, அவங்களுக்கு தேவையான கல்வியும் கொடுக்குறாரு, மருத்துவ உதவியும் கொடுக்குறாரு, இன்சூரன்ஸும் பண்ணி கொடுத்துறாரு, வீட்டுக்கும் வரேன்னு சொல்லியிருக்காரு. அங்கே இருக்கிற மண்டபங்கள் நிறைய பிளான் பண்ணியிருக்காங்க. அங்கே இருக்கிற லோக்கலில் இருக்கிற மாவட்ட செயலர்லாம் நம்ம நிர்வாகிகள்லாம் மண்டபங்கள்லாம் நிறைய நிறைய போய் பார்த்தாங்க. எல்லாருமே ஓகேன்னு சொல்கிறாங்க. ஈவினிங் பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணி இல்லைங்க மண்டபம் தர முடியாது அப்படின்றாங்க. ஸோ இது காரணம் என்ன? இது அனுபவம், முன் அனுபவம் நமக்கு இருக்குது. மதுரை மாநாட்டில் எங்களுக்கே நடந்தது. மதுரை மாநாட்டுக்கு போகும்போது நாங்கள் ரூம் எல்லாம் கேட்கும்போது மாநாடுக்கு வரீங்களா, உங்களுக்கு ரூம் கிடையாது. நாங்கள் பொய் சொல்லி ரூம் எடுத்தோம். என்னன்னு தெரியுமா, அங்கே மதுரையில் கோவிலுக்கு போக போகிறோம், அதனால் 2 நாள் முன்னாடி போயிட்டு நாங்கள் கோயில் போக போகிறோம்னு சொல்லி பொய் சொல்லி நாங்கள் ரூம் எடுத்தோம். இல்லைன்னா எங்களுக்கும் ரூம் கிடச்சிருக்கு. நிறைய நிர்வாகிகளுக்கு பார்த்தீங்கன்னா ரூம் கொடுக்கவே இல்லை. அதே தான் இப்போ கரூர்லேயும் நடக்குது.
விஜய் அவர்கள் வரத்துக்கு, மண்டபத்துக்கு வரத்துக்கும், அங்கே அந்த குடும்பங்களை கொண்டு வந்து அவங்க கிட்ட பேசுறதுக்கும் எவ்வளோ, இதுக்கே எவ்வளோ பெரிய தடைனா இன்னும் எவ்வளோ எவ்வளோ பண்ணுவாங்க, எவ்வளோ எவ்வளோ விஷயங்கள் நடக்கும். நேற்று போட்ட வீடியோ நாங்கள் நல்லா நீங்கள் பார்த்துருப்பீங்க. எஸ்சின்ற ஒரு கேஸ்ட்டை பிராண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா திமுகவோட IT wing போய் அங்கே இருக்கிற யூடியூபர்ஸை வச்சு நிறைய விஷயங்கள்லாம் பண்ணாங்க. அதை உடச்சி அவர் வெளியே வந்து பேசினார் பாருங்க, என்னை குழப்பிட்டாங்க, அந்த யூடியூபர் வந்து என்னை தப்பு தப்பான கேள்வியை கேட்டு என்னை குழப்பி விட்டாங்க, நான் விஜய் அவர்களை தான் ஆதரிப்பேன்னு சொல்லி அவர் ஓப்பனாக பேசினார் பாருங்க. அங்கேயே உடஞ்சிச்சு திமுகவோட நரேட்டிவ்னு சொல்லலாம். இந்த சமூக வலைத்தளங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நமக்கு மட்டும்தாங்க வேலை செய்யுது. ஆன்லைனில் இருக்கிற திமுகவோட ஐடி விங்கா இருந்தாலும் சரி, சீமானோட ஐடி விங்கா இருந்தாலும் சரி, எல்லாருமே பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்து மேலே அவ்வளோ குறி வச்சிருக்காங்க. அவங்களோட மோட்டிவெல்லாம் இப்போ என்னன்னா, விஜய் அவர்கள் கரூர் மண்ணில் கால் வைக்கக்கூடாது. கால் வச்சுட்டாருன்னா அவங்க எதிர்பார்க்காத விஷயம் என்னன்னா, காசு கொடுத்துட்டா நம்ம சைடு திரும்புவாங்கன்னு நினச்சாங்க. காசு கொடுத்த அப்புறமும் பார்த்தீங்கன்னா அந்த மக்கள் நம்ம கூட நிற்கிறாங்க. எங்கள் வீட்டில் புள்ள, என் தம்பி, எங்கள் அண்ணன், என் பையன் அவன் தான் வரணும் அப்படின்ற மாதிரி அந்த இருக்கிற ஊர் மக்கள் பேசுகிறத பார்த்தோன்னே ரொம்ப கன்ஃபியூஸ் ஆயிட்டாங்க. இனிமேல் விஜய் அவர்கள் வந்துட்டா டோட்டல் அரசியல் கேமும் மாறிடும்னு அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால மிகப்பெரிய தடங்களுக்கு பிளான் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. என்ன வேணா பண்ணுவாங்க, எந்த எக்ஸ்ட்ரீம் வரைக்கும் வேணா அவங்க போவாங்கன்றதுல நீங்கள் கரூர் இந்த சம்பவத்தில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதனால ப்ராப்பரான அனுமதி, நிறைய விதிமுறைகள்லாம் பேசிகிட்டு இருக்கோம், நிறைய இடத்துல பேச்சுவார்த்தைகள் போயிட்டு இருக்கு. மண்டபம் ஒன்ஸ் ஃபிக்ஸ் ஆயிடுச்சுன்னா விஜய் அவர்கள் எனக்கு தெரிஞ்சு இந்த வீக்கே, அதாவது தீபாவளிக்கு அப்புறம் எந்த நாளில் வேணால் விஜய் அவர்கள் கரூர் போக வாய்ப்புகள் இருக்குது. அது நைட்டு போகிறாரா இல்லை நைட்டோட நைட்டாக இந்த மாதிரி மண்டபம்லாம் நமக்கு கிடைக்கலன்னா நைட்டோட நைட்டாக போயிட்டு அவரால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு நாளில் எத்தனை வீட்டுக்கு போக முடியுமோ அத்தனை வீட்டுக்கு அவர் போய் வர வாய்ப்புகள் இருக்குது. வெயிட் பண்ணி பார்ப்போம். கண்டிப்பாக போறாருங்க, போறாரு, அரசியல் கேமே மாத்துறாரு. இப்போ இனிமே கரூரை பற்றி திமுகவில் இருக்கிற யாருமே நீங்கள் இமேஜின் கூட பண்ணாதீங்க உங்களால் ஜெயிக்க முடியும்ட்டு. ஈஸியாக எங்கள் அண்ணன் முடிச்சு விட்டு போயினே இருப்பார். ஸோ இன்னும் நிறைய பிரச்சாரங்கள்லாம் வரப்போகுது, சுற்றுப்பயணத்தை பற்றி அப்டேட்ஸ் எல்லாம் வரப்போகுது. வெயிட் பண்ணி பார்ப்போம். இன்னும் வருங்காலத்தில் என்னென்ன பிளான் பண்ண போகிறாங்கன்றதை வெயிட் பண்ணி நம்ம சேனலில் அப்டேட் கொடுப்போம். இப்போ இந்த கரூர் விஷயம் முடிஞ்சோடனே தான் நம்ம அடுத்த கட்டம் என்ன பண்ண போகிறோன்றதை தெரியப்படுத்த போகிறோம். இந்த ஆன்லைனில் வாடகை வாய்க்கெல்லாம் ஒரு விஷயம் தெரியப்படுத்துகிறேன். இப்போ நீங்கள் போடுறீங்களா காசு கொடுத்த அப்புறம் ஏன் இவர் பனையூரில் தான் இருப்பார் போல இருக்குது, இவர் நேரிலெல்லாம் வந்து கொடுக்க மாட்டாரான்னு சொன்னீங்களே, இதே தான் நீங்கள் முன்னாடியும் சொன்னீங்க. இவர் பனையூர்லேயே தான் இருப்பாரா, பனையூர்லேயே தான் மக்களை கூப்பிட்டு வச்சு பேசுவாரா, இவர் எப்போ மக்களை சந்திக்க போறாருன்னு கேட்டீங்க. நாங்கள் மக்கள்கிட்ட வரும்போது நீங்கள் என்ன சம்பவம் பண்ணீங்க? கேவலமான விஷயம், சென்சிட்டிவான விஷயம், மக்களை சார்ந்த விஷயம், ஒரு தவறான விஷயத்தை நீங்கள் பண்ணிக்கிட்டு அதை எங்கள் சைடு திருப்பணும்னு நீங்கள் முடிவு பண்ணுறீங்களே. விசாரணை வந்துச்சு, சிபிஐ கிட்டேருந்து போயிடுச்சு, தெளிவான விளக்கம் வரப்போகுது, அப்போ தெரியும். எனக்கு தெரிஞ்சு இப்போது இந்த எலெக்ஷனுக்குள்ளெல்லாம் வருமான்றது டவுட்டுன்னு சொல்லலாம். ஆனால் மாதம் மாதம் பார்த்தீங்கன்னா சிபிஐக்கு ரிப்போர்ட் கொடுக்க சொல்லியிருக்காங்க. அது எனக்கு தெரிஞ்சு எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் போகும். ஆனால் விசாரணைன்னும் போது உடனேலாம் தீர்ப்பு வர வாய்ப்புகள் கிடையாது. ஸோ நம்ம அதை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இப்போ எல்லாருமே சொல்கிறாங்களே ஏன் விஜய் போகிறதுக்கு தடையே இல்லைன்ட்டு. மிகப்பெரிய தடை இருக்குங்க. இவனுங்க சும்மா ஆன்லைனில் உட்காந்துக்கிட்டு தடை கிடையாது, யார் வேணா போகலான்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம போனால் இவனுங்க என்னென்ன அரசியல் பண்ணுவாங்க நமக்கு நல்லா தெரியும். ஆனால் தலைவர் கவனமாக இருக்கார். அவர் சைலன்ஸுக்கு 1000 அர்த்தம் இருக்குது. அவர் நிறைய விஷயங்களை பிளான் பண்ணுறாரு. பிளான் பண்ணி கரெக்டாக அந்த மக்களை சந்தித்து அந்த துக்கத்தில் பங்கெடுக்கணும்னு பிளான் பண்ணுறாரு. அதை அரசியலாக மாற்றக்கூடாதுன்னு ஒரு முடிவில் இருக்கார். அதனால தான் இவ்வளோ வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. அதே மாதிரி இந்த வருஷம் நமக்கு தீபாவளி கிடையாது. தமிழக வெற்றி கழக எந்த நிர்வாகிகளுக்கும் பார்த்தீங்கன்னா தீபாவளி கிடையாதுன்றது ஒஃபிஷியலாகவே பார்த்தீங்கன்னா பொதுச் செயலாளர் சைட்லேருந்து இன்ஃபர்மேஷன் வந்துச்சு. அதனால் யாருக்குமே இந்த வருஷம் தீபாவளி கிடையாது. நம்ம ரொம்ப வருத்தமான நிலைமையில இருக்கோம். இன்னும் வருங்காலத்தில் இதெல்லாம் நடக்காமல் அடுத்த கட்டம் சேஃபாக நம்ம பிரச்சாரம் ஒரு அழகாக போனோம்னா அதுக்கான விதிமுறைகள் காவல்துறை சப்போர்ட் பண்ணால் தான் பண்ண முடியும். அதுக்கு நீதிமன்றம் சைட்லேருந்து நமக்கு ஒஃபிஷியலாக இது இது பண்ணால் தான் கரெக்டாக இருக்கும்னு சொல்லி ஒஃபிஷியலாக வந்தால் அதுக்கேற்ற மாதிரி நம்ம போகிறதுக்கு ரெடியாக இருக்கோன்றத எப்போவுமே நம்ம சட்டத்தை மதித்து தான் விஜய் அண்ணன் போவார். ஸோ அதே மாதிரி தான் நம்ம போக போகிறோம். ஸோ இந்த கரூர் விவகாரம் முடிஞ்சோடனே அடுத்த சுற்றுப்பயணத்துலேருந்து உங்கள் விஜய் உங்களை தேடி வரப்போறாருன்னு சொல்லி இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி உங்களோட கருத்துக்கள் இந்த கரூர் விவகாரம் பற்றியும் விஜய் அண்ணன் அந்த காசு போட்டதை பற்றியும் அந்த நிறைய அங்கே இருக்கிற கரூர் மக்கள் பேசுகிறத பற்றியெல்லாம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? விஜய் அண்ணனுக்கு கரூரில் எந்த அளவுக்கு வின்னிங் வாய்ப்புகள் இருக்குன்ற வாய்ப்பெல்லாம் கிடையாதுங்க, ஷுவர் ஷாட்டு. நீங்கள் அதாவது பொதுமக்கள் நிறைய பேர் பார்ப்பீங்களா, உங்களோட கருத்துக்கள் எல்லாமே கமெண்ட்டை தெரியப்படுத்துங்க. அதே மாதிரி நிறைய பேர் என்னோட இன்ஸ்டாகிராம் ப்ரொஃபைல் கேட்குறீங்க. டெய்லி எல்லா வீடியோலையும் சொல்கிறதான், வில்லிவாக்கம் ஜே அஸ்வின், அதான் என்னோட இன்ஸ்டாகிராம் ப்ரொஃபைல். ஸ்க்ரீனில் கூட காட்டுறேன், ஃபாலோ பண்ணிக்கோங்க. அங்கேயும் நிறைய ரீல்ஸு நம்ம கண்டென்ட்லாம் நிறைய அங்கேயும் போஸ்ட் பண்ணுறேன். அதே மாதிரி ரோட் சைடு அம்பானிஸுக்கும் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம் ப்ரொஃபைல்லாம் இருக்குது. அதே மாதிரி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போம் கைஸ். உயிர் உள்ளவரை தலைவர் தளபதியை பற்றியும் தமிழக வெற்றி கழகத்தை பற்றியும் பேசிக்கிட்டே இருப்பேன்.